ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். நம்ம முருங்கைக்கீரை ஆஞ்சதுக்கப்புறம் அந்த தண்டெல்லாம் இருக்கும், அதை வந்து நம்ம எப்போவுமே வந்து குப்பையில் போட்டுருவோம். வந்து இந்த தடவை வந்து குப்பையில் போடாமல் என்னோடய ஒரு தெரிஞ்சவங்க வந்து எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அதை உங்களோட ஷேர் பண்ணலான்னு நானும் ட்ரை பண்ணியிருக்கேன். நானும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் செஞ்சேன் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருந்தது. ஸோ அதை வந்து யாருக்காவது யூஸ் ஆகட்டும் அப்படின்னால இது பண்ணியிருக்கேன். பாருங்கள், அந்த முருங்கை தண்டை தண்டெல்லாம் வந்து நல்லா இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் உடச்சி போட்டாலும் சரி, கட் பண்ணாலும் சரி, நல்லா கட் பண்ணதுக்கப்புறம் ஒன்றா ஃபஸ்ட்டு கழுவிக்கோங்க. நான் மறந்துட்டு கட் பண்ணிட்டேன். ஸோ அதனால் நான் கட் பண்ணதுக்கப்புறம் கழுவுனேன். நீங்கள் முதலே கழுவிட்டு கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம். எல்லா காயுமே ஃபஸ்ட்டு வந்து க கழுவிட்டு தான் கட் பண்ணுங்க. அப்போ தான் அந்த ஸ்ட்ரென்த்லாம் இருக்கும்பா, கிடைக்கும்பாங்க. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணாலும் சரி, கையில் உடச்சி முடிஞ்சாலும் உடச்சிக்கோங்க. உடைக்கிறது கொஞ்சம் கரெக்டாக வராதனால நான் சின்ன ஒரு சிஸ்ஸர் வச்சு கட் பண்ணிக்கிட்டேன். பெரிய தண்டெல்லாம் கையில் உடச்சிக்கிட்டேன். இதெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா க கழுவிட்டு இந்த தண்டையெல்லாம் பாருங்கள், அந்த தண்டில் இருக்கிறது அவ்வளோ ஸ்ட்ரென்த்தாக. நான் தெரியாமல் நானும் தான் கீழே போட்டுட்டு இருந்தேன். இந்த தடவை ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு நானும் ட்ரை பண்ணேன். முருங்கைக்கீரை சூப்பு தண்டில் சூப்பு போடுறதுக்கு ஒரு தடவை வாஷ் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வாஷ் பண்ணதுக்கப்புறம் அந்த குக்கரில் வந்து இதை போட்டுட்டு பாருங்கள், குக்கரில் வந்து குக்கர்லேயோ இதை பாத்திரத்துலேயோ எதில் வேணால் போட்டுக்கலாம். நான் வந்து குக்கரில் போட்டுக்கிட்டேன். கொஞ்சம் தண்டெல்லாம் பெருசு பெருசாக இருக்கனால அது நல்லா மூழ்கிறதுக்கு குக்கர் கொஞ்சம் சௌகரியமாக இருக்கிறனால நான் குக்கரில் அதை போட்டுக்கிட்டேன். உங்கள் வீட்டில் உங்களுக்கு எது சௌகரியமாக இருக்கோ அதை செஞ்சுக்கோங்க. பாருங்கள், பெரிய பேன் இருந்தது, அந்த பேன் குக்கர் பேனில் போட்டுட்டு ஒரு ரெண்டு மூணு டம்ளர் தண்ணி விட்டுட்டேன். அதை அதை மூழ்கிற அளவுக்கு. சும்மா வேஸ்ட்டாக கொட்டுறதை வந்து நம்ம ஸ்ட்ரென்த் இருக்குதுன்னு சொல்லும்போது அதுலேயும் வந்து முருங்கைக்கீரை வந்து ரொம்ப அயன் ஸ்ட்ரென்த்து, நிறைய ஸ்ட்ரென்த் அது இருக்குது. நல்லா இம்யூனிட்டி பவர் இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ அதை ஏன் நம்ம வேஸ்ட் பண்ணுவானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த சூப்பு சிம்பிள் சூப்பு தான், நார்மல் சூப் இது கிடையாது. இது சிம்பிளாக அந்த அதை வந்து கு குக்கரில் போட்டுட்டு அதை மூடி வச்சு ஒரு பத்து ஒரு இருபது இருபத்தஞ்சி நிமிஷம் நல்லா சிம்மில் வச்சு நான் கொதிக்க விட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். கொதிக்க விட்டதுக்கப்புறம் அந்த கலரே மாறிடுச்சு. பாருங்கள், நான் காமிக்கிறேன் பாருங்கள். இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. மூழ்கிட்டு இன்னும் கொஞ்சம் தேவைன்னா இன்னும் கூட நீங்கள் உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்கன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஊற்றிக்கோங்க தண்ணியை. இது வந்து நான் ஒரு நாலு டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். பாருங்கள், எல்லாமே அந்த அடித்தண்டுலேருந்து நம்ம என்னென்ன வாங்குகிறோமோ எல்லா தண்டையுமே இப்போ இதில் போடலாம். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா நான் அப்படியே வந்து அந்த முருங்கைக்கீரை ஆஞ்சி வச்சுருக்கேன். நாளைக்கு வந்து இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு முருங்கைக்கீரை சூப்பு இது பண்ணுறேன். இதில் பாருங்கள், ஜஸ்ட்டு வந்து உப்பை மட்டும் சா உப்பை மட்டும் போட்டு அதை வந்து கொதிக்க விடுறதுக்கு குக்கரில் போட்டுட்டேன். நீங்கள் ஓப்பனாக வச்சும் அதை கொதிக்க விடலாம், சிம்மில் வச்சு. குக்கர்னால் சீக்கிரமே இதாகுமே அப்படிங்கிறக்கோசரம் நான் குக்கர் செலக்ட் பண்ணியிருக்கேன். இன்னொன்று அந்த தண்டெல்லாம் பெருசாக வந்து அது மூழ்கும், குக்கர்னால் கொஞ்சம் வாய் அகலமாக இருக்கும். அதனால் அந்த இதை நான் வச்சுருக்கேன். நீங்கள் உங்கள் விருப்ப பிரகாரம் எதில் வேணால் வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அதுக்கப்புறம் பாருங்கள் கொதிச்சிருச்சு. அந்த கொதித்த தண்ணி பாருங்கள், எல்லாம் அந்த எசன்ஸ் எல்லாம் இறங்கியிருக்கு, பச்சையாக தெரியுது பாருங்கள். இது வந்து அவ்வளோ ஸ்ட்ரென்த்தான். நார்மலாக முருங்கைக்கீரை ஸ்ட்ரென்த்து, இந்த முருங்கைக்கீரை தண்டும் அதில் இருக்கிறதும் வேஸ்ட் பண்ணாமல் நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கும்னால அப்படியே போட்டேன்னா நீங்கள் நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ் இன்னொரு வீடியோவில். இப்போ இந்த இதை மட்டும் நான் சொல்கிறேன். அடுத்த வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணுறேன், முருங்கைக்கீரை சூப் எப்படி போடலான்னு. இப்போ வந்து முருங்கை தண்டு வந்து சூப் மட்டும் சொல்லியிருக்கேன் பாருங்கள். அது ஒரு இருபது இருபத்தஞ்சி நிமிஷம் வந்து வச்சு அதுக்கப்புறம் அந்த எசன்ஸ் எல்லாம் இறங்குனதுக்கப்புறம் வடிகட்டிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். வடிகட்டினதுக்கப்புறம் அந்த தண்ணி இருக்கு இல்லைங்களா, அந்த சூப்பு, இது வந்து ஜஸ்ட்டு முருங்கைக்கீரை தண்டு சூப்பு தான், சிம்பிள் சூப்பு தான். பாருங்கள், அந்த தண்ணி பாருங்கள் இப்படி பச்சையாக இருக்குது. அந்த எசன்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு இறங்கிடுச்சு அதில். இதுக்கப்புறம் இதில் வந்து ஏற்கனவே நான் சால்ட்டு போட்டு தான் நான் இது வேக வச்சேன், அதனால் சால்ட் இருக்குது. இப்போ வந்து பெப்பர் பவுட்ரு போட்டிருக்கேன். இதுக்கு பெப்பர் பவுட்ரு போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் லெமன் புழிஞ்சிக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அரை லெமன் புழிஞ்சிருக்கேன். உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி லெமன் புழிஞ்சிக்கோங்க. வேணும்னா பூண்டு தக்காளியெல்லாம் சேர்த்துக்கலாம். பட் இதில் அவ்வளோ சேர்த்த முடியாதனால இப்படி செஞ்சுருக்கேன். இது இப்படி இது இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். லெமன் புழிஞ்சிருக்கேன், பெப்பர் பவுடர் போட்டிருக்கேன், உப்பு போட்டிருக்கேன், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த முருங்கைக்கீரை சூப்பு பாருங்கள், ஹெல்த்தியானது. எப்பப்போ முடியுதோ, எப்போ டெய்லி முடியும்னு சொல்ல முடியாது, வாரத்துக்கு ஒரு நாள், மாதத்துக்கு ஒன்று, எப்போ முடியுதோ நீங்கள் முருங்கைக்கீரை வாங்கி ஆயும் போது அந்த தண்டை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி செஞ்சு குடிங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது, குழந்தைங்களுக்கும் பழக்குங்க. எப்போவுமே வந்து லெமன் புளியும் போது அந்த கீரையோட சத்து ஃபுல் சத்து நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் எந்த கீரை பண்ணிங்கனாலும் லெமன் புழிஞ்சிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் சூடாக இருக்கும் போது புளியக்கூடாது, ஆறுனதுக்கப்புறம் புளியணும். Thank you for வாட்சிங் this video friends. Bye friends.